கொள்கையை அமலாக்குவதற்கு விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் அனைவரும் படிக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டார்கள். அங்கு வாழ்கிற மக்கள் அனைவருமே படிக்க வேண்டும், கல்வியை கொடுக்க வேண்டும். அதை மட்டுமல்ல, விண்வெளிக்கு முதல் முதலில் ரஷ்யா தான் சந்திரனுக்கு சென்றது, விண்வெளிக்கே சென்றது. யூரி ககாரி என்று சொல்லக்கூடிய பெண்ணை முதல் முதலில் அனுப்பியது ரஷ்யா தான். அதற்கு பின்னர்தான் அமெரிக்கா மற்றவங்கெல்லாம். ஆக உலக அளவிலே சோசலிச கட்டமைப்பை வளர்த்தெடுத்து அவர்களுக்கான தேசிய இனங்களுடைய சுய நிர்ணயமும் கொடுத்தார்கள். அதனால் தான் என்னவோ இன்றைக்கு ரஷ்யாவிலே பல்வேறு தேசிய இனங்கள் தனித்தனி நாடுகள் ஆகிவிட்டது. லெனின் சொன்னது தேசிய இனங்களுடைய உரிமையை பாதுகாப்பது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளை ரஷ்யா உருவாக்குவது ரஷ்யாவுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற தொழிலாளர் சங்கங்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் உலகத்தில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் ஒரு முன்னோட்டமாக உலகம் முழுவதும் பொது உடைமை இயக்கம் நாடு முழுவதும் கொண்டு செல்லப்பட்டது. இந்தியாவில் ஆகட்டும் இல்லை, எல்லா நாடுகளிலும் கம்யூனிஸ்ட் கட்சி உருவாக்கியது. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கை வெளிவராத மொழிகளே கிடையாது. அதாவது உலக அளவில் என்ன சொல்லுவார்கள் என்று சொன்னால், பைபிள் மட்டும்தான் உலகத்தில் இருக்கிற அத்தனை மொழிகளிலுமே மொழிபெயர்க்கப்பட்டு அனைத்து மக்களிடம் கொண்டு செல்லப்பட்டது என்று சொல்வார்கள். ஆனால் அதை விட கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை தான் உலகத்தில் இருக்கிற அத்தனை மொழிகளிலும் கொண்டு செல்லப்பட்டது, அனைத்து மக்களிலும் கொண்டு செல்லப்பட்டது. அதுதான் உலகம் முழுவதும் இன்றைக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. அந்த கொள்கை தான் பல்வேறு நாடுகளை விடுவித்தது. அதற்கெல்லாம் சோவியத் யூனியன் ஆதரவு கொடுத்தது. அப்ப அப்படிப்பட்ட மாபெரும் புரட்சியாளர் லெனின் அவர்களின் தலைமையிலே அமைப்பட்ட புரட்சி தான் உலக அளவிலே மாற்றங்களை உருவாக்கியது. உலக அளவிலே சோசலிச முகாம்களை உருவாக்கியது. ஏகாதிபத்திய சக்திகளை எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியத்தை உருவாக்கியது சோவியத் யூனியன் என்றால் மிகையாகாது. அப்படிப்பட்ட சோவியத் யூனியன் தான் இந்திய விடுதலைக்காக போராடிய மக்களுக்கு ஆதரவு கொடுத்தது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உருவாக்குவதற்கான முயற்சிகளிலே அவர்கள் ஈடுபட்டார்கள். ஆக அதற்கான ஆதரவு கொடுத்தார். உலக கம்யூனிஸ்ட் அகிலத்தை உருவாக்கி உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளிலும் கம்யூனிஸ்ட் கட்சியை கொண்டு சென்றார்கள். உழைக்கிற மக்களுக்கு வழிகாட்டினார்கள். தொழிலாளர் வர்க்கத்தை அணிதிரட்டினார்கள். உலக தொழிற்சங்கத்தை உருவாக்கினார்கள். உலக மகளிர் அமைப்புகளை உருவாக்கினார்கள், மனித உரிமை அமைப்புகளை உருவாக்கினார்கள். உலக அளவிலே தொழிலாளர் வர்க்கத்தை ஒன்று திரட்டு போராடுவதற்கும் தொழிலாளர் வர்க்கத்தினுடைய மே தினத்தை கொண்டாடுவதற்கும் கம்யூனிஸ்ட் அகிலம் வழிகாட்டியது. அதனுடைய விளைவாக தான் இரண்டாம் உலகப் போர் நடக்கிற போது உலகத்திலே பல நாடுகள் விடுதலை அடையது சொன்னால், இரண்டாவது உலகப் போரில் பிறகு விடுதலை அடைந்த நாடுகள் அனைத்துமே சோசலிச முகாமாக மாறியது. ஆக அடுத்து முதலாளித்துவம் சோசலிச முகாம் ஒன்று சேர்ந்து வார்சா ஒப்பந்தத்தின் நாடுகள் என்று அவர்கள் மக்கள் நலனுக்காக ஒப்பந்தங்களை போட்டார்கள். ஆனால் முதலாளித்துவ வட அட்லாண்டிக் நாடுகள் என்ன செய்தார்கள்? நேட்டோ என்ற கூட்டமைப்பை ஏற்படுத்தி உலக அளவிலே நேட்டோ அமைப்பு மூலமாக உலகத்தில் இருக்கிற நாடுகளை மிரட்ட ஆரம்பித்தார்கள். இதையெல்லாம் எதிர்த்து நின்றதுதான் ரஷ்யா. அப்படி இப்படிப்பட்ட நிற்கிற காலத்தில் தான் இந்தியா விடுதலை அடைந்து 1947ஆம் ஆண்டு விடுதலைக்கு பிறகு இந்தியா விடுதலை அடைந்து இந்திய குடியரசு சட்டத்தை உருவாக்கி 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் ஆண்டு குடியரசு நாடாக மாறியது. 1952ஆம் ஆண்டு பொது தேர்தல் நடைபெற்றது. இந்தியாவிலே அனைவருக்கும் சமமான உரிமை கிடைத்தது. அது என்னவென்று சொன்னால் அனைவருக்குமான வாக்குரிமை. பெண்களுக்கும் அதே வாக்குரிமை, ஆண்களுக்கும் ஒரே வாக்குரிமை, அன்றைக்கு இருந்த டாடா பிர்லாவுக்கும் ஒரே வாக்குரிமை, அடை கடைகோடியில் இருக்கிற பழங்குடியினுக்கும் ஒரே வாக்குரிமை என்பதை இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்கியது டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு பெரும் பங்கு என்பதை யாரும் மறக்க இயலாது. ஆகவேதான் இன்றைக்கு அம்பேத்கருடைய கொள்கைகள் சமூக நீதி கொள்கைகளாகட்டும், அரசியல் சட்டத்தில் இருக்கிற அரசியல் பிரிவுகளாகட்டும், பல்வேறு நாடுகளுடைய 52 நாடுகளுடைய அரசியல் சட்டத்தை படித்து அதில் நல்லவையெல்லாம் எடுத்து இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்கிறார் என்று சொன்னால் அது அம்பேத்கர் அவர்களே சாரும். மற்றவர்களும் அவர் உதவி செய்தாலும் அதை உருவாக்குவதற்கு அவர்தான் முழுமையான இருந்தார். ஆகவே அவர் சொல்லுகிற போது இந்த சட்டத்தை யார் அமுலாக்குகிறார்களோ அந்த அமுலாக்கக்கூடிய நபர்கள், அந்த அமுலாக்கக்கூடிய கொள்கை தான் அந்த சட்டம் பிரதிபலிக்கும் என்று சொன்னார். அதுதான் இந்திய நாட்டிலே இன்றைக்கு பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. வகுப்புவாத சக்திகள் இன்றைக்கு ஆட்சியிலே மேலோங்கி கடந்த 14 ஆண்டுகளாக வகுப்புவாத கொள்கைகள் கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய ஆதரவு கொள்கைகளாக மாறி இன்றைக்கு மக்களை கடுமையாக பொருளாதார நெருக்கடிக்கும் சமூக நெருக்கடிக்கும் உள்ளாக்கி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நவம்பர் புரட்சி தினத்திலே பல்வேறு அரசியல் கருத்துக்களை எடுத்துரைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த நவம்பர் புரட்சி தின நிகழ்வுகளை நாம் ஏற்பாடு செய்தோம். ஆகவே அந்த அடிப்படையில் பார்க்கிற போது விடுதலைக்கு பிறகு சோவியத் நாட்டை சார்ந்துதான் கொள்கைகளை கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 1933லிருந்து 47 வரை இருந்த பொதுச் செயலாளரான PC Joshi அவர்கள் சொன்னார். ஆனால் இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலே செக்டோரியன் போக்குள்ளவர்கள் அவரை கட்சியிலிருந்தே நீக்கினார்கள். PC Joshi அவர்களை கட்சியிலிருந்தே நீக்கினார்கள். ஆனால் இந்தியாவில் பொறுப்பேற்ற ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு அவர் அமெரிக்காவுக்கு சென்றார், ஜெர்மனுக்கு சென்றார், அவர்களெல்லாம் உதவி செய்வார்கள் என்று. ஆனால் முதலாளித்துவ நாடுகள் அவருக்கு உதவி செய்யவில்லை, உதவியை தான் கொடுத்தார்கள். அதற்கு பிறகு அவர் திரும்பி பார்த்தால் ரஷ்யாவை பார்த்தார். ரஷ்யாவினுடைய ஆட்சி அதிகாரத்துடைய திட்டங்களை, 5 ஆண்டு திட்டங்களை பார்த்தார், பொதுத்துறை நிறுவனங்களை பார்த்தார். இதையெல்லாம் சென்று பார்த்து ஆக நமக்கு ஏற்ற கொள்கை கலப்பு பொருளாதாரம் என்று முடிவு செய்து முதலாளித்துவ கொள்கையும் கொஞ்சம் வேணும், இல்லைன்னா நம்மளே ஆட்சி அதிகாரத்தில் இறக்கிடுவாங்க. ஆக முதலாளித்துவ கொள்கையிலும் சிலது தேவை, சோசியலிச கொள்கையிலும் 70க்கும் மேற்பட்ட சதவீதம் தேவை என்று உணர்ந்து கலப்பு பொருளாதாரம் என்று சொல்லி 5 ஆண்டு திட்டங்களை உருவாக்கினார் ஜவஹர்லால் நேரு அவர்கள். முதல் 5 ஆண்டு திட்டம் என்ன? விவசாயத்தினுடைய புரட்சி. அப்பொழுதுதான் விவசாயத்திற்கான அடிப்படை கருவிகளை உருவாக்கினார்கள், நவீன திட்டங்களை உருவாக்கினார்கள். அப்பொழுதுதான் தமிழ்நாட்டை சேர்ந்த MS Swaminathan அவர்களை அழைத்து வேளாண்மை புரட்சியை கொண்டு சென்றார்கள். வேளாண்மை புரட்சி மட்டுமல்ல, வெண்மை புரட்சி கொண்டார்கள், பால் உற்பத்தியை கொண்டு வந்தார்கள், மீனவ புரட்சியை நீல புரட்சியை கொண்டு வந்தார்கள். இப்படி பல்வேறு புரட்சிகளை கொண்டு வந்து முதல் 5 ஆண்டு திட்டத்தை விவசாய புரட்சியாகவும், இரண்டாவது 5 ஆண்டு திட்டத்தை தொழில் புரட்சியாகவும், நாடு முழுவதும் பெரிய பெரிய அணைகளை கட்டி தண்ணீரை தேக்கி மின்சாரத்தை உருவாக்கி விவசாயத்திற்காக தண்ணீரை கொடுப்பதுடன் மின்சாரத்தையும் கொடுத்தார்கள். இப்படி இந்த திட்டங்களையெல்லாம் வருகிறது என்று சொன்னால் அது சோவியத் யூனியனுடைய 5 ஆண்டு திட்டங்கள் மூலமாக தான் இங்கு இந்தியாவிற்கு வந்தது. அதனால் தான் பிலாயை உருவாக்கினார்கள், ரூர்கேலா தொழிற்சாலையை உருவாக்கினார்கள், பத்ராவதியை உருவாக்கினார்கள், இப்படி தொழிற்சாலைகளை உருவாக்கினார்கள். 100% முழுமையாக மானியம் கொடுத்து இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு ரஷ்யா உதவியது என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
அதனால்தான் இன்றைக்கும் இந்திய நாட்டு மக்களுக்காக ரஷ்யா தேவைப்படுகிறது சொன்னால் அந்த கச்சா எண்ணெய் இன்றைக்கு வருகிறதுனால்தான் விலை உயராமல் இருக்கிறது. ஆனால் இவர்கள் விலை உயர்த்தி கொண்டிருப்பார்கள். பீப்பாய்கள் விலை குறைந்தாலும் குறைக்க மாட்டாங்க. இதுதான் நாட்டில் இருக்கிற நிலைமை. ஆக இப்படிப்பட்ட நேரத்தில் தான் ரஷ்யா என்பது நவம்பர் புரட்சியிலே மாற்றத்தை உருவாக்கியது, உலக புரட்சி உலக அளவிலே இந்த மாற்றங்களை கொண்டு சென்றது ரஷ்யா என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அதுக்கு முழு பெருமை கம்யூனிச கொள்கை தான். அதை உருவாக்கிய கார்ல் மார்க்ஸ் அவர்களும் ஏங்கல்ஸ் அவர்களும், அதை கோட்பாடு ரீதியாக சரியான முறையிலே அமலாக்கிய மாமதி லெனின் அவர்கள். அதனால்தான் என்னதான் மூலதனம் கொள்கையை தியரட்டிக்கலை எழுதினாலும் அதற்கு நடைமுறை தத்துவம் வேண்டும் என்று அதுதான் கோட்பாடு. ஆகவே கொள்கையை உருவாக்கியவர்கள் மார்க்சும் ஏங்கல்ஸும், அதை அமலாக்கியவர்கள் மாமேதை லெனின் ரஷ்யாவிலே களப்பணியாற்றி அதை நிரூபித்து காட்டினார். அந்த அடிப்படையில் தான் உலகம் முழுவதும் இன்றைக்கு மாற்றங்களுக்கு வருகிறது என்று சொன்னால் அதான் காரணம். ஆக அப்படிப்பட்ட ரஷ்ய புரட்சி என்பது நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது. அது இந்தியாவிற்கு தேவையானது, இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு உதவியது. ரஷ்ய நாடு இன்றைக்கு உதவியது பல்வேறு நிலையில். இன்றைக்கு கூட ரஷ்யாவிலும் உக்ரைனிலும் தான் டாக்டருக்கு குறைவான பணத்தை செலவு செய்து MBBS டாக்டர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு நிலைகளை சொல்லலாம். ஆக ரஷ்ய கலை கலாச்சாரங்கள் இந்தியாவிலே பரிமாறப்பட்டது. ரஷ்யாவினுடைய பல்வேறு உதவிகள் இந்திய நாட்டிற்கு கிடைத்தது. ஆக இப்படிப்பட்ட நிலையில்தான் சோசலிச சமூகத்தில் இருந்து இந்தியா பல்வேறு கட்டங்களிலே ஜவஹர்லால் நேரு இருக்கிற வரைக்கும் முன்னேற்றியது. அதற்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் தாஷ்கண்டிலே ஒரு ஒப்பந்தம் போடுகிற போது அங்கேயே மறைந்தார். அதற்கு பிறகு வந்த இந்திரா காந்தி அவர்கள் இன்னும் மேலும் சோசலிச நாடுகளோடு ஒருங்கிணைந்து செயல்பட்டார். குறிப்பாக அமெரிக்காவினுடைய ஒரு 250 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய கியூபா என்கிற நாடு, அந்த கியூபா என்கிற நாடு பிடல் காஸ்ட்ரோ, அதற்கு முன்பு சேகுவாரா போன்றவர்களெல்லாம் அந்த நாட்டை விடுதலை அடைய செய்து சோசலிச நாடாக உருவாக்கினார்கள். அவர்கள்தான் இந்தியாவோடு சேர்ந்து மிக சிறப்பு நட்பாக இருந்தார்கள், இந்தோனேசியா சேர்ந்தவர்கள் உட்பட. ஆகவே இவர்களெல்லாம் இணைந்துதான் அன்னை இந்திரா காந்தி அவர்களை தலைமையிலே அணிசேரா நாடுகளை உருவாக்கினார். உலகம் முழுவதும் அணிசேரா நாடுகளை உருவாக்கியதனுடைய விளைவாக உலகத்தில் சமாதானத்தை ஏற்படுத்தினார்கள். போர் பதற்றத்தை எதிர்த்து நின்றார்கள். பொருளாதார வளர்ச்சிக்காக அணிசேரா நாடுகள் அனைவருக்கும் ஆதரவு கொடுத்தது. இப்படி இந்தியாவினுடைய சோசலிச கொள்கைகள் அவர்கள் இணைந்து அமுல்படுத்தினாலும், முதலாளிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டாலும், இந்திய தேசிய காங்கிரஸ் ஏழை எளிய மக்களுடைய சோசலிச கொள்கையிலும் அமலாக்க வேண்டிய நிலையிலே காங்கிரஸ் கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இந்தியாவிற்கு இன்னைக்கு ஏற்பட்ட நெருக்கடி. காங்கிரஸ் இல்லாத நாடாக்குவோம், காங்கிரஸ் இல்லாத நாடாக்குவோம், தமிழ்நாட்டில் திராவிட கட்சி இல்லாத நாடாக்குவோம்.